அனைவருக்கும் வணக்கம். Welcome to NILAVANAM TAMIL. இதுவரை திருக்குறள் 107 மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இப்பொழுது திருக்குறளை உலகம் முழுவதும் பரப்புவதற்காக இன்னும் பல மொழிகளில், அதாவது எல்லா மொழிகளிலும் திருக்குறளை மொழிபெயர்ப்பதற்காக மத்திய செம்மொழி தமிழாய்வு நிறுவனம் ஏற்பாடு செய்துள்ளது. இன்னும் 58 பழங்குடியின மொழிகள் உட்பட 120 மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்ய முடிவு செய்யப்பட்டுள்ளது. இதில் பழங்குடி மொழிகளான ஆதி, அங்கமி, அவோ, படகா, இருளா, காட்டுநாயக்கர், கோடா, கொண்டா, கோயா, முண்டா, பனியா ஆகியவை அடங்கும். இந்திய மொழிகளில் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. அவை குஜராத்தி, இந்தி, வங்காள மொழி, கன்னடம், கொங்கணி, மலையாளம், மராத்தி, மணிப்புரியம், ஒரியா, பஞ்சாபி, ராஜஸ்தானி, சமஸ்கிருதம், சௌராஷ்டிரம், தெலுங்கு, உருது ஆகிய மொழிகளிலும் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஆசிய மொழிகளான அரபு மொழி, பர்மிய மொழி, சீன மொழி, ஜப்பானிய மொழி, மலாய் மொழி, சிங்கள மொழி, பிஜி மொழி ஆகிய மொழிகளிலும் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய மொழிகளான ஆங்கில மொழி, பிரெஞ்சு மொழி, இடாய்ச்சி மொழி, லத்தீன் மொழி, போலந்து மொழி, ஆர்மீனிய மொழி, செக்கோஸ்லோவாக்கிய மொழி, பின்னிய மொழி, உருசிய மொழி, ஸ்வீடிய மொழி, இத்தாலிய மொழி ஆகிய மொழிகளிலும் திருக்குறள் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது.